குழந்தை பருவங்கிறது அப்பா என்ன சொல்றாங்க, அம்மா என்ன சொல்றாங்க, ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டு நடக்கக்கூடிய ஒரு பருவம். அவங்களுக்கு கவலைனா என்ன தெரியாது, கவலையை அறிய முடியாத ஒரு பருவம்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் அவங்களால இனிமைனால என்னன்னு உணர முடியாது. அடுத்து Nadunilai Paruvam. ஒரு குடும்ப சூழ்நிலைக்குள்ள போயிட்டாலே அங்க ஏதுங்க இனிமை? காலைல ஏஞ்சோடனே ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சோமா, குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணுமா, இதே ஒரு ஆணா இருந்தா வீடு கட்டணுமா, சொத்து சேர்த்தமா, ஆபீஸ்க்கு போனோமா, இப்படி வாழ்க்கை ஒரு டென்ஷனா இருக்கிறது தான் அந்த Nadunilai Paruvam. வாழ்க்கையில சுமைகள் பல சுமக்கிறது தான் இந்த Nadunilai Paruvam. சரியா சொல்லணும்னா சுமையே வாழ்க்கையை அமைறது தான் இந்த Nadunilai Paruvam. இதுல இனிமைங்கிறது இல்லாத ஒரு விஷயம். அடுத்து முதுமை பருவம். ஓரங்கட்டி உட்கார வைக்கிற பருவம் தான் அந்த முதுமை பருவம். ஏதாவது ஒண்ணு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோ பெருசு நீ உன் வாயை மூடியா அப்படின்னு பலர் அவங்கள சொல்லி மன கஷ்டங்களுக்கு உள்ளாகிற பருவம் தான் அந்த முதுமை பருவம். அந்த மன கசப்புகளுக்குள்ளும் அவங்களுக்கு இனிமை இருக்கும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா இருக்காது. அடுத்துதான் எங்க இளமை பருவம், இனிமை பருவம். சூடாக இல்லாவிட்டால் ரத்தத்தில் வேகம் இல்லை, சேட்டைகள் இல்லாவிட்டால் இனிமை இல்லை. சேட்டை அடிக்கிற வயசு எது மேடம்? எங்க இளமை பருவம் தான். அதுவும் நம்ம பசங்க கிளாஸ்ல அடிப்பாங்க பாருங்க சேட்டை. டீச்சர் இளமையில் கல்லுங்கிறத பத்தி நடத்திட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க இளமையில் கல் அந்த ஞாபகத்துல தான் இருப்பாங்க. என்னன்னா மாத்தி யோசிக்கிறாங்களாமா. இந்த வருஷம் நாங்க டென்த் படிக்கிறோம் மேடம். அதுவும் புக்கு லேட்டா வந்ததுதான் வந்தது. நாங்க பண்ண சேட்டை மாதிரி யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க. புக்கு வந்த பிறகு மட்டும் படிக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? டெஃபினட்டா அப்படிலாம் கிடையாது. நாளான்னைக்கு குவார்டர்லி எக்ஸாம். என்னை பார்த்தா படிச்சிட்டு இருக்க மாதிரியே தெரியுது, அப்படியே கூலா இருக்கேன்.
நீங்க படிக்கிற மாதிரியே தெரியலையே, அப்புறம் தானே படிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
என்ன மேடம் இப்படி சொல்லிருக்கீங்க?
அப்படியே ஷாக் ஆயிட்டீங்களே இல்ல? ஆமா, அதான்.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன். அதுலயும் அந்த ஸ்பெஷல் கிளாஸ்னு ஒண்ணு வைப்பாங்க பாருங்க. நாலு இருபது கூட்டா நாலு முப்பதுக்கெல்லாம் கிளாஸ் உள்ள வரணும். நாலு முப்பத்தஞ்சு ஆகும், நாலு நாற்பது ஆகும். தினைக்கும் கிளாஸ்ல திட்டு வாங்குவோம். லீடர் அது பாவம் படிச்ச பயப்புல அது எங்க கிட்ட வந்து தினைக்கும் டீச்சர் கிளாஸ்ல திட்டுறாங்களே, உங்க காதுல இடி விழுந்த மாதிரி இல்லையான்னு அவ்வளவு சத்தமாவா கேக்குதும்போம். உடனே லீடரால எதுவும் சொல்ல முடியாது, அது போயிடும். அதாங்க இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் டேக் it easy, சந்தோஷமா எடுத்துக்கணும். அதுதான் எங்க இளமை பருவம். எதை சொன்னாலும் அதுல ஒரு சினிமா டைலாக் சொல்ல வேண்டியது, அதுல நம்ம பசங்களுக்கு ஒரு இனிமை. எங்க கிளாஸ்ல வழக்கமா நடக்கிறது தான். செமினார் நடத்திட்டு இருக்கும்போது இந்த எடக்கு முடக்கா கேள்வி கேட்கறதுக்குன்னே சில பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டு நமக்கு ஆன்சர் தெரியலன்னு வச்சுக்கோங்க, சிட்டா இன்னும் கத்துவோம். உடனே டீச்சர் ஏன் கத்துறீங்க, கடுப்பேத்துறாரு மயிலாட் அப்படின்னுவோம். இதுதான் எங்க கிளாஸ் வழக்கமா இருக்குது. ரீசெண்டா நாங்க வந்து கபடி மேட்ச்க்கு போனோம் மேடம். எங்க டீச்சர் அவ்வளோ டென்ஷனா இருக்காங்க. அதுதான் Nadunilai Paruvam. டென்ஷனா இருக்காங்களே, நாங்க அவ்வளோ கூலா இருக்கோம். உடனே டீச்சர் வந்து எங்க கிட்ட சொல்றாங்க, நல்லா விளையாடுங்கம்மா, உங்க கையில தான் இருக்கு எல்லான்னு. உடனே எங்களோட சொல்ற டீச்சர், நாங்க செய்ய போற காரியத்தை பத்தி நீங்களே ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க. அம்மா ஐயான்னு நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா சாதாரணமா இருக்க நடுநிலை பருவத்தினரை விட இந்த இளமை பருவத்தினரோட இருக்காங்களா, அதாவது இந்த காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்காங்க, அவங்க கிட்ட ஒரு இளமையின் வேகம் தெரியும். ஸ்டூடெண்ட்ஸோட பழகி பழகி அவங்களோட மனசும் இளமையா இருக்கும். இன்னைக்கு நடக்கிற டெக்னாலஜி டெவலப்மெண்ட், அதர் ஃபீல்ட்ல உள்ள டெவலப்மெண்ட் எல்லாமே ஆப்ரப்ட்லி இளைஞர்களால மட்டும்தான். கடைசியா ஒண்ணே சொல்லிக்க விரும்புறேன், ரசிக்கிற விஷயத்துல நாங்க தனிமை, எங்க கிட்ட இருக்கு திறமை, அதை வச்சு செய்வோம் பாருங்க புதுமை, அதுல கிடைக்குதே இனிமை, அதாங்க இளமை.